மகாநதி சீரியலில் லேட்டஸ்ட் எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம நிவினை காட்டுறாங்க. நிவினும் நம்ம குமரனும் விஜய் வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ விஜய் வீட்டுக்கு போயிட்டு விஜய் எங்கே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நம்ம தாத்தா பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க. ஸோ விஜயோட தாத்தா பாட்டி இந்த மாதிரி விஜய் இங்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை பார்த்து நிவினும் குமரனும் ஷாக் ஆகி தாத்தா பாட்டிக்கிட்டே கேட்குறாங்க, விஜய் எங்கே போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி. உடனே தாத்தாவும் விஜய் இந்த மாதிரி கோ கோவத்தில் வெளியே போயிட்டாரு, அவர் வ அவன் நாலு நாளில் திரும்ப ரிட்டன் வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ தாத்தா சொல்கிறத பாட்டு நிவினும் குமரனும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஸோ திரும்பியும் இவங்க துருவி துருவி நம்ம குமரனும் நிவினும் தாத்தா கிட்ட கேட்கும்போது பாட்டி ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. ஸோ பாட்டி டென்ஷன் ஆகி இந்த மாதிரி ஏன் விஜய் நீங்கள் தொல்லை பண்ணுறீங்க, உங்கள் குடும்பத்தால் தான் எங்களுக்கும் பல பிரச்சனை வருது, அதனால தான் விஜய் கோவத்தில் வெளியே போயிட்டாரு, முதல்ல நீங்கள் இங்கே ரெண்டு பேரும் வெளியே இருந்து கிளம்புங்க, வெளியே கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இதை கேட்டு நிவினும் குமரனும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஸோ தாத்தாவும் பாட்டியை திட்டுறாரு. ஸோ திட்டினக்கப்புறம் நம்ம தாத்தாவும் அவர் வந்தால் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக சொல்லிடுறாரு. உடனே நிவினும் குமரனும் வீட்டை விட்டு கிளம்பி வெளியே போயிடுறாங்க. ஸோ வெளியே போனதுக்கப்புறம் நம்ம குமரன் நிவின் கிட்ட கேட்குறாரு, எங்கே போயிருப்பாரு அப்படின்னு ரெண்டு பேரும் தேடுறாங்க. ஸோ தேடும்போது குமரன் என்ன சொல்கிறாரு, ஒருவேளை கெஸ்ட் ஹவுஸ் போயிருப்பார், நம்ம கெஸ்ட் ஹவுஸ் போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு நிவின் குமரன் கிட்ட சொல்கிறாரு. உடனே குமரனும் சரி வாங்க நம்ம ரெண்டு பேரும் கெஸ்ட் ஹவுஸில் போய் விஜயை தேடி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. கிளம்புனதுக்கப்புறம் அடுத்த சீனில் என்ன வருதுன்னா, நம்ம நிவினும் குமரனும் திரும்ப வீட்டுக்கு வராங்க. ஸோ விஜய் அவங்க ரெண்டு பேரும் தேடி கண்டுபிடிக்கல. பிடிக்காததுனால சோகமாக வீட்டுக்குள்ளே வராங்க. ஸோ வீட்டில் வந்து காவேரியோட அம்மாவும் காவேரியும் எல்லாரும் இருக்காங்க. ஸோ காவேரியோட அம்மா ரொம்ப கோவமாகவே உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன் கோவமாக உட்காந்துட்டு இருக்காங்கன்னா, நான் இன்னும் அந்த பையனை நம்பலை, நான் விஜயை பார்த்து சில விஷயங்கள் பேசி முடிவு பண்ணணும், ஸோ முடிவு பண்ணதுக்கப்புறம் தான் நான் என்னோடய முடிவை சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சுற்றி இருக்கிற எல்லாருமே அவங்க அம்மா கிட்ட திட்டுறாங்க, காவேரிக்கு குழந்தை பிறக்க போது இனியுமா நீ இந்த மாதிரி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மாவை திட்டுறாங்க. உடனே காவேரியோட அம்மா, நான் வந்து அந்த பையனை பார்த்து சில விஷயங்களை பேசி முடிவு பண்ணணும், எனக்கு அந்த பையன் மேலே நம்பிக்கை வரணும், நம்பிக்கை வந்தால் தான் நான் காவேரியை அனுப்புவேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமாகவே பேசுகிறாங்க. ஸோ அவங்க கோவமாக பேசுகிறத பார்த்து நம்ம காவேரி ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. டென்ஷன் ஆகி இந்த மாதிரி நான் வந்து விஜயை ரொம்ப நம்புகிறேன், நான் நம்புனதுனால தான் அவர் கூட நான் குழந்தைய பெற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி காவேரி ரொம்ப டென் ரொம்ப டென்ஷன் ஆகி பேசுகிறாங்க. ஸோ இதை பார்த்து அவங்க அம்மா அந்த பையன் வரட்டும், அவன் வந்தவொடனே நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ காவேரியும் விஜய் விஜயை நினச்சி ரொம்ப டென்ஷனில் இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் என்ன பண்ணுறாரு, அவர் போகிற இடத்துல சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஸோ சாப்பிட்டுட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருந்த ஃபோனை அப்படியே ஆன் பண்ணி பார்க்குறாரு. ஸோ ஆன் பண்ணி பார்க்கும்போது காவேரி அமிச்ச அந்த மெசேஜ் வந்து நம்ம விஜய்க்கு வந்துடுது. ஸோ விஜய் இதை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. என்ன மெசேஜ் அனுப்பிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி ஆன் பண்ணி பார்க்குறாரு. ஸோ அந்த மெசேஜில் இந்த மாதிரி நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்த நான் அம்மா கிட்ட சொல்லிட்டேன். ஸோ அம்மாவும் ஓகே சொல்லிட்டாங்க, நம்ம உங்களை வந்து மீட் பண்ண சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மெசேஜில் இருக்குது. ஸோ அதை பார்த்து விஜய் ரொம்பவே எக்ஸைட் ஆகுறாரு. எக்ஸைட் ஆனாலும் விஜய் கொஞ்சம் கோவமாக தான் இருக்கார். ஏன்னா இவன் நம்மளை அவாய்ட் பண்ணிட்டா அப்படிங்கிற ரொம்ப கோவத்தில் இருக்கார். ஸோ அப்புறம் என்ன பண்ணுறாரு, விஜய் வந்து சோகமாக அவர் உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ காவேரி விஜய்க்கு தொடர்ந்து கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ கால் பண்ணிகிட்டே இருந்தாலும் விஜய் அதை பார்த்து கோவத்தில் கட் பண்ணிகிட்டே தான் இருக்கார். ஸோ இதை பார்த்து காவேரியுமே ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. ஸோ டென்ஷனான காவேரி திரும்ப விஜய் கிட்ட எப்படியாவது பேசி ஆகணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ கால் பண்ணும்போது விஜய் அந்த காலை எடுத்துடுறாரு ஒரு கோவத்தில். ஸோ ஸோ எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் கா கால் பண்ணுறேன், ஸோ கால் பண்ணிவிட்டு நீ வந்து ஸோ அதுக்கப்புறம் கால் எடுத்து அவர் வந்து ரொம்ப கோவமாக தான் ரிப்ளை பண்ணுறாரு. ஸோ அந்த ரிப்ளை பண்ண உடனே காவேரி இன்னுமே டென்ஷன் ஆகி கோவத்தில் பார்க்குறாங்க. ஸோ பார்த்ததுக்கப்புறம் ப்ரோமோ போடுறாங்க. ஸோ எபிசோட் கட் ஆகுது. ஸோ ப்ரோமோவில் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் வந்து அவங்க காவேரியோட அம்மாவை மீட் பண்ணி பேசுகிறாரு. ஸோ மீட் பண்ணக்கப்புறம் ரெண்டு பேருக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் நடக்கு. ஸோ இதோட இந்த எபிசோட் முடியுது. ஸோ இதுக்கு அடுத்த எபிசோட் நீங்கள் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு ப்ரோமோ போடுறேன். Thank you.